ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க, இப்போ இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனலை இப்போ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தொண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, எழுநூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபதாயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறு, தொள்ளாயிரரூவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஏழாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம். அப்புறம் ஒம்பதாயிரரூபா வந்து அதிகமாகிருக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோடது பார்த்தீங்கன்னா ஒரு கி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, தொண்ணூத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி அறுநூற்றி எழுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி பதிமூணு லட்சத்தி பதின பதினாறாயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், ஒம்பதாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து குறைஞ் அதிகமாகிருக்கு. இன்றைக்கி வந்து நூறு கிராமுக்கு ஒம்பதாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுபத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, எழுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஐநூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுநூற்றம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, எழுநூறுவா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரரூபா வந்து அதிகமாகிருக்கு பதினெட்டு கேரட்டோட விலை நூறு கிராமுக்கு. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்க தான் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா, நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்கு.